ஒளி பிறந்தது. இதில் முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் பார்ப்போம். குழந்தைகளிடமும் மாணவர்களிடமும் மிகுந்த அன்பு காட்டியவர் மறைந்த மேனாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்கள். தொழில்நுட்ப கண்காட்சி கலாம் அரங்கு, அதில் பிள்ளைங்க பேசிக்கிறாங்க, அதை பார்ப்போம். ஐயாவுக்கு வந்து அப்துல் கலாம் ஐயாவுக்கு 10 வயசு சிறுவனாக இருக்கும்போது பறவைகள் எப்படி பறக்குது அப்படின்னு சொல்லி ஒரு யோசனை வந்தது. அந்த மாதிரி வானில் நாம்பளும் பறக்கணும், அதுதான் அது அவரோட குறிக்கோளாக இருந்துச்சு. அதுதான் அவரோட அறிவியல் ஆர்வத்துக்கான தொடக்கம். அவருக்கு வந்து பிடித்த குறள் திருக்குறள் வந்து அறிவு அற்றம் காக்கும் கருவி செறுவார்க்கும் உள்ளிழுக்கல் ஆகா அரண். அறிவு அற்றம் காக்கும் கருவி செறுவார்க்கும் உள்ளிழுக்கல் ஆகா அரண். லிலியன் வாட்சன் அப்படிங்கிறவர் எழுதின விளக்குகள் பல தந்த ஒளி, லைட்ஸ் ஃப்ரம் மெனி லேம்ப்ஸ், அந்த நூல் வந்து அவருக்கு ரொம்ப பிடித்த நூல். அதை படிக்கும்போது அவர் அறிவு, தன்னம்பிக்கை, மகிழ்ச்சி மூன்றையும் அடைந்தார். அறிவு, தன்னம்பிக்கை, மகிழ்ச்சி மூணையுமே அடைந்தார். அவருக்கு எது வந்து பெரும் மகிழ்ச்சியை கொடுத்துச்சுன்னா, 3 கிலோ எடை இருக்கிற செயற்கை காலை பொருத்திக்கிட்டு சிரமப்பட்டு நடக்கிறத பார்த்தாரு. அப்போ வந்து கார்பன் இழையை யூஸ் பண்ணி 300 கிராம் எடை இருக்கிற செயற்கை கால்களை உருவாக்குனார். அதுதான் அவருக்கு பெரிய மகிழ்ச்சி கொடுத்ததுன்னு சொல்கிறாரு. சுதந்திர இந்தியாவோட வெற்றியை அவர் என்ன நினைக்கிறார்னா, உணவு உற்பத்தியில் தன்னிறைவு அடைந்துள்ளோம், தகவல் தொழில்நுட்பத்துறையில் மிகுதியான வளர்ச்சி பெற்றுள்ளோம், எவ்வகையான செயற்கைக்கோளையும் ஏவும் திறன் நம்மிடம் உள்ளது, அணு உலைகள் மூலம் மின்சாரம் தயாரிப்பதில் முன்னணியில் உள்ளோம், நவீன மருந்துகளும் பாரம்பரிய மருத்துவ முறைகளும் வளர்ச்சி பெற்றுள்ளன, பாதுகாப்பு துறையை பொறுத்தவரை அக்னி, பிருத்வி ஏவுகணைகளை செலுத்துவதில் வெற்றி பெற்றுள்ளோம். இதெல்லாம் இந்தியாவோட வெற்றியாக அவர் நினைக்கிறாரு. 100 ஆண்டுகளில் இந்தியா எப்படி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. 1000 வருடங்களுக்கு முன்பு இருந்த நாலந்தா பல்கலைக்கழகத்தில் இருந்தது மாதிரியே வலுவான கல்வி முறை இருக்கணும். அனைத்து இயற்கை வளங்களும் தீர்ந்து போயிருக்கும். ஆனாலும் நாம் தயாரித்து அனுப்பிய செயற்கைக்கோள்கள் சூரிய சக்தியை பெற்று நமக்கு அளிக்கும். செவ்வாய்க்கோளில் மனித இனம் குடியேறி இருக்கும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. 525 கிலோ எடையுள்ள ஆளில்லா செயற்கைக்கோளை இந்தியா நிலவுக்கு அனுப்பியுள்ளது. அடுத்தடுத்த ஆண்டுகளில் ஏவூர்திகளில் மனிதர்களையும் நிலவிற்கு அனுப்புவோம் அப்படின்னு அவர் அவருடைய திட்டத்தை சொல்லியிருந்தார். சூரியன் தொடர்ந்து எரிஞ்சிக்கிட்டே இருக்கிறனால ஒளியையும் வெப்பத்தையும் வெளியிட்டு கொண்டே இருக்குது. அதனால் அதுக்கிட்ட நம்மளால் போக முடியாது, அதுக்கு தேவையான கவசங்கள் இல்லாமல் போக முடியாதுன்னு சொல்கிறாரு. அறிவியலோட அடிப்படையே கேள்வி கேட்குற மனப்பான்மை தான் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதிலிருந்து தான் அறிவியல் பிறந்தது, வளர்ந்தது, வாழ்வது எல்லாம் இந்த கேள்வி கேட்கும் திறனால் தான் அப்படின்னு சொல்கிறாரு. குழந்தைகளின் கேள்விக்கு முடிவே கிடையாது. கேள்வி கேட்கும் ஒவ்வொரு குழந்தையும் விஞ்ஞானின்னு சொல்கிறாரு. குழந்தைகளாகிய நீங்கள் தான் இந்த உலகத்தோட முதல் விஞ்ஞானி அப்படின்னு யார் சொன்னார்னா அப்துல் கலாம் ஐயா சொல்கிறாரு. அப்புறம் தேர்ந்தெடுத்து கற்றலும், எந்த துறையாக இருந்தாலும் தேர்ந்தெடுத்து கற்றலும் அதில் உயர்ந்த குறிக்கோளை மனதில் கொள்ளுங்கள். அக்குறிக்கோளுக்கான அறிவையும் அனுபவத்தையும் சேகரித்து கொள்ளுங்கள். அதுதான் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிறாரு. வெற்றியை அடையிற வழி என்ன அப்படின்னா, வெற்றியை அடையிற வழியாக ஐயா சொல்லுவது, அறிவை வளர்க்கும் அனைவரின் பேச்சையும் கவனியுங்கள். வியர்வை, வியர்வை, வியர்வை.